ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள்னா அது புதன்கிழமைன்னு சொல்லலாம். வாரங்கள்ல வருகின்ற ஒவ்வொரு நாளும் விசேஷமானது. அந்த வகையில தான் புதன்கிழமை அன்று மறந்தும் செய்யக்கூடாத ஐந்து விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். மற்ற நாட்கள்லையும் சில விஷயங்களை செய்யக்கூடாது. அதுல மிகவும் முக்கியமானது சனிக்கிழமை. அதை பற்றிய பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு, பார்க்காதவங்க போய் பாருங்க. theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க, மிகவும் முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே புதன்கிழமை அப்படின்னாலே விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுவோம். பெருமாளையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் எதுனா அது புதன்கிழமை அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமைகளையும் வழிபாடு பண்ணுவோம். பிள்ளைகள் நன்றாக படிப்பதற்கு, வாழ்க்கையில முன்னேறுவதற்கு, வியாபாரம் செய்கிறவங்க அதிகமாக தொழிலில் லாபம் பார்ப்பதற்கு, வருமானம் பார்ப்பதற்கு புதன்கிழமையை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த நாளில் சில விஷயங்களை நம்ம தவிர்த்துட்டா நமக்கு புதன் பகவானுடைய அருளும் விநாயக பெருமானுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாகவே புதன்கிழமை அப்படின்றது புதன் பகவானுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி ஞானம், தொழில், வருமானம், புத்தி கூர்மை, அறிவு எல்லாமே நமக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா அது புதன் பகவான் தான். அதனால தான் புதன்கிழமையில நம்ம பிள்ளைகள் நன்றாக படிப்பதற்கு சில விஷயங்களை நம்ம பண்ணுவோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால புதன்கிழமை அன்று சில விஷயங்களை நீங்க தவறுதலாக கூட செய்யாதீங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி இது சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதனால விநாயக பெருமானுடைய கோபத்திற்கு நம்ம ஆளாகிற மாதிரி இருக்கும். புதன்கிழமை விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால நீங்க கல்வி தொடர்பான ஏதாவது ஒரு விஷயங்களை ஆரம்பிக்க போறீங்க, செய்ய போறீங்க, பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பதற்கு சில பரிகாரங்களை செய்ய போறீங்க, கோவிலுக்கு போக போறீங்க அப்படின்னா புதன்கிழமையில போயிட்டு வாங்க. அதே மாதிரி புதன்கிழமையில நீங்க ஏதாவது ஒரு விவசாய பணி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது புதன்கிழமையில ஆரம்பிக்கலாம். நீங்க புதியதாக புத்தகம் வாங்க போறீங்க, இல்லைன்னா தானம் பண்ண போறீங்கன்னா புதன்கிழமை அன்று செய்யுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு புதன் பகவானின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள், பித்தளை பொருட்கள் இதெல்லாம் வாங்குவதற்கும் உகந்த நாள் எதுனா அது புதன்கிழமை தாங்க. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமையில இடுங்க. காரிய தடைகள் எதுவுமே இருக்காது. விநாயக பெருமானை வழிபாடு செய்துட்டு புதன்கிழமையில நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் தடைகள் இருக்காது, வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. புதன்கிழமையில இந்த விஷயங்கள் செய்தால் நல்லது அப்படின்றத பார்த்தோம். புதன்கிழமையில தவிர்க்க வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முதலாவதாக, புதன்கிழமையன்று கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது. அப்படி கடன் கொடுத்தீங்கன்னா கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மியாக இருக்கும். கடன் வாங்கினா அதிக கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் மிகவும் அத்தியாவசியம்னா மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா வாங்க வேண்டாம். இந்த நாளில் பண பரிவர்த்தனை தொடர்பான எந்த ஒரு வேலைகளையும் நீங்கள் வச்சுக்காதீங்க. அப்படி செய்தீங்கன்னா அதுவும் தாமதமாகும். புதன்கிழமையில் யாருக்கிட்டேயும், இரண்டாவது மிகவும் முக்கியமான விஷயம் இது, புதன்கிழமையில் யாருக்கிட்டேயும் கடுமையான சொற்கள் நீங்கள் பேசக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது. இதனால் விநாயக பெருமானுடைய கோபத்திற்கு ஆளாகலாம். அதே மாதிரி புதன்கிழமையில் மற்றவர்களை, மற்ற நாட்கள்லேயும் நீங்கள் இதை செய்யாதீங்க, முக்கியமாக புதன்கிழமை என்று செய்யாதீங்க. மற்றவர்களை பற்றி புறம் பேசுதல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏளனமான சொற்களோ அவச்சொற்களோ இது எல்லாமே புதன்கிழமை அன்றைக்கு செய்யாதீங்க. மற்ற நாட்கள்லையும் செய்வதை தவிர்த்து கொள்ளவும். அடுத்தது, மற்றவர்களிடம் சண்டைகளோ வாக்குவாதமோ இந்த நாளில் வச்சுக்காதீங்க. அடுத்தது, புதன்கிழமையில் புத்தகமோ, நீங்கள் அந்த புத்தகத்தை கடையில் போட போகிற நாளாக இருந்தாலும் சரி, புத்த பழைய பொருட்களை பேப்பரில் எரிக்கிறது நாளாக இருந்தாலும் சரி, அது புதன்கிழமை அன்று செய்யாதீங்க. பழைய பித்தளை பொருட்களை கொடுத்துட்டு புதிய பொருட்களை மாற்றாதீங்க. புதியதாக வேணால் வாங்கிட்டு வரலாம், ஆனால் பழைய பொருட்களை, முக்கியமாக பித்தளை பொருட்களை, வெள்ளி பொருட்களை புதன்கிழமை அன்று வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றக்கூடாது. புதிய தொழில் முதலீடு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் புதிய தொழில் முதலீடுகளை தவிருங்க. அந்த நாளில் தவிர்த்து வச்சுக்கோங்க. இதனால் அசுபமான பலன்கள் கிடைக்கும். புதிய தொழிலில் வளர்ச்சி, அதிக லாபத்தை பெறணும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியின் அருட்கடாட்சம் நமக்கு தேவை. அதனால் வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கலாம். அடுத்தது, புதன்கிழமையில் கருப்பு நிற ஆடைகளை நீங்கள் அணியக்கூடாது. இதனால் விநாயக பெருமானுடைய கோபத்திற்கு நம்ம ஆளாகிற மாதிரி இருக்கும். இதனால் வீட்டில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. புதன்கிழமைக்கு உரிய ஒரு நிறம்னா பச்சை தான். புதன்கிழமை அன்று பச்சை நிற ஆடைகளை அணிவது ரொம்ப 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 நல்லது. இது நம்முடைய முன்னேற்றத்திற்கு வழி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமையில் மறந்தும் கூட தவறுதலாக நகையை அடகு வைக்காதீங்க. அப்படி நகையை அடகு வைத்தீங்கன்னா அதை மீட்பதற்கு மிகவும் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் புதன்கிழமை அன்று நகையை அடகு வைக்காதீங்க. மாறாக புது நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா புதன்கிழமையில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து அந்த நாளில் வாங்கலாம். அடுத்தது, புதன்கிழமை அன்று செய்யக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு விஷயங்களில் விநாயக பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. விஷ்ணுவின் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. இது எல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது அனைத்து விதமான சுப பலன்களும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
புதன்கிழமையில் இந்த விஷயங்களை எல்லாமே பார்த்து பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. ஓம் கம் கணபதியே நமக இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.